இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், பண்ருட்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதில் முதல் நாள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக பேசிவிட்டு அடுத்த நாள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசுவதில் வல்லவராக கைதேர்ந்த மோசமான பேட்டியை கொடுப்பவராக இருக்கிறார். பொதுவெளியில் திமுகவை பற்றி சாடுகிறார், கடைசியில் திமுகவிடம் கெஞ்சுகிறார். என்னவென்று கேட்டால், வேல்முருகனை பொறுத்தவரை மிஞ்சினால் கெஞ்சுவது, கெஞ்சினால் மிஞ்சுவது. கிராமத்திலே ஒரு பழமொழி சொல்வதைப் போல, குடியாரன் பேச்சு பொழுது விடிஞ்சால் போச்சு என்பதைப் போல காலையில் ஒன்றை பேசுகிறார், மாலையில் ஒன்றை பேசுகிறார். ஆக இவருடைய சித்தாந்தம் என்ன? ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு வேல்முருகன் பதில் சொல்கிறார். என்ன கேட்டார்கள் அந்த ஊடகத்தை சார்ந்தவர்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைவீர்களா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைப்பீர்களா? நீ என்ன சொல்லணும்? ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைவேன், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைப்பேன், அல்லது கூட்டணி வைக்க மாட்டேன், அல்லது இணைய மாட்டேன், அதோடு போய்விட வேண்டும். ஆனால் என்ன சொல்கிறார்? பாட்டாளி மக்கள் கட்சியை விட நான் பல மடங்கு வளர்ந்து விட்டேன். வேல்முருகன் சொல்றார், பாட்டாளி மக்கள் கட்சியை விட தமிழகம் எங்கும் நான் பல மடங்கு வளர்ந்து விட்டேன். அது மட்டுமல்ல, என்னை ஒரு தமிழகத்தின் ஒரு பொதுவான தலைவராக தமிழகம் அங்கீகரித்து விட்டது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை நான் ஒரு பொதுவான தலைவராக பிரசித்தி பெற்று விட்டேன், பிரபலம் அடைந்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன்? ஆக ஒரு பொதுவான தலைவராக வளர்ந்து விட்டார் வேல்முருகன். அதில் அவர் சொன்ன இன்னொரு செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பலரும் சொல்கின்ற ஜாதி கட்சி என்கின்ற அதே விமர்சனத்தை இந்த வேல்முருகனும் மறைமுகமாக வைக்கிறார். அதனால்தான் இவர் பொதுவான தளத்திலே அனைத்து சமூகத்திற்குமான பொது தலைவராக வளர்ந்து விட்டதாக ஊடகத்திலே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்? பொதுவான தலைவராக வளர்ந்து விட்ட வேல்முருகன் அவர்களே, 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் பண்ருட்டி, நெய்வேலி தொகுதிகளை தாண்டி தென் தமிழ்நாட்டில் மதுரையில், தூத்துக்குடியில் அல்லது கோவில்பட்டியில், சாத்தான்குளத்தில் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு தொகுதியில் போய் நின்று நீங்கள் எம்எல்ஏவாக வெற்றி பெறலாம். ஏனென்றால் நீங்கள் தான் பொதுவான தலைவராகிவிட்டீர்களே. ஏன் வன்னியர்கள் பெரும்பாலாக இருக்கின்ற தொகுதியிலே நீங்கள் போட்டியிட வேண்டும்? வன்னியர்கள் ஓட்டை மட்டுமே வாங்கித்தான் நீங்கள் எம்எல்ஏவாக முடியும். மற்ற எந்த ஜாதியும் உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை, வன்னியர்களே உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
வன்னியரில் ஒரு 2% 3% உங்களை ஏற்றுக்கொண்டார்களா என்றால் அதுவும் இல்லை. ஒரு 0.5, அதுவும் எங்க பண்ருட்டி தொகுதியில் மட்டும்தான், நெய்வேலி தொகுதியில் மட்டும்தான். வேறு இடத்திலே உங்களுக்கு 1% கூட ஓட்டு கிடையாது. 1% கூட உங்களை ஏற்றுக்கொள்ள வன்னியர் சமூகமே தயாராக இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எதற்கு இப்படி போர்வையில் வடிகட்டிய பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? பாட்டாளி மக்கள் கட்சியை தாண்டி நான் பெரிதும் வளர்ந்து விட்டேன். எப்படி பூனை கண்ணை மூடிவிட்டால் உலகம் இருண்டுவிடும், உலகம் இருண்டு விட்டது என்று நினைத்துக் கொள்ளுமாம். அதை போல இவர் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டால் இவர் தமிழகம் எங்கும் பெரிய தலைவராகிவிட்டாரா? இவர் என்ன 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு விட்டாரா? ஆனால் ஒரு 10 தொகுதியிலாக போட்டியிட்டு இருக்கிறீர்களா? கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட 2 நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதிகளை கொடுத்தார்கள். ஆனால் வேல்முருகனுக்கு ஒரு தொகுதிகளை கூட திமுக கூட்டணியில் கொடுக்கவில்லை. அந்த அளவிற்கு தான் திமுக கூட்டணியை வேல்முருகனை வைத்துக் கொண்டிருக்கிறது. வேல்முருகனை திமுக எதற்கு பயன்படுத்துகிறது? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசுவதற்காக. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக, வன்னியர் சமூகத்திற்கு எதிராக பேசுவதற்கு வேல்முருகனை திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே கேட்டேனே, வேல்முருகன் தான் பொதுவான தலைவராகிவிட்டாரே, அனைத்து சமூகத்திற்குமான தலைவராகிவிட்டாரே. நீங்கள் கோவில்பட்டி சாத்தான்குளத்தில் கூட போய் நிற்க வேண்டாம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்க வந்ததற்கு பிறகு திருவெற்றியூர் தொகுதியிலே உங்களை வேட்பாளராக அறிவித்தாரே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். முடிந்தால் அந்த திருவெற்றியூர் தொகுதியில் போய் நின்று பாருங்கள், பார்ப்போம். அந்த தொகுதியில் நீங்கள் டெபாசிட் வாங்குவீர்களா? நீங்கள் தான் பொதுவான தலைவராயிற்று. ஏதோ இஷ்டத்திற்கு நீங்கள் இவ்வளவு பொய்களை பேசக்கூடாது வேல்முருகன் அவர்களே. அப்புறம் இன்னொன்று பலமுறை சொல்றாரு, பெண்ணாகரம் தொகுதி இடைத்தேர்தலில் வேல்முருகனை தான் தேர்தல் பொறுப்பாளராக டாக்டர் ஐயா நியமித்தார். சரி, நியமித்தார், அதனால் என்ன? அப்படி தேர்தல் பொறுப்பாளராக இவரை நியமித்ததால் இவர்தான் பல கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து அந்த தொகுதியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செல்வாக்கை நிரூபித்து இவருக்காகத்தான் அந்த பெண்ணாகரம் தொகுதியிலே ஓட்டு போட்டார்கள் என்பதை போல ஒரு மாய தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே வேல்முருகன் மீதுதான் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் நேரத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது. வேல்முருகன் கூற்றுப்படி ஒரு வாதத்திற்காக ஒப்புக்கொண்டாலும் கூட பல கோடி கணக்கில் இவர் செலவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் தேர்தல் நடைமுறையை, தேர்தல் சட்டத்தை மீறி இருக்கிறார். ஆகவே கோட் ஆஃப் கான்டக்ட் சட்டத்தின்படி வேல்முருகனை உடனடியாக எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்க வேண்டும். ஏனென்றால் அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பொய்யை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார். பெண்ணாகரம் தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி 2ஆம் இடம் வந்தது. அந்த தொகுதியில் அதிமுகவிற்கு டெபாசிட் போனது. அப்பொழுது திமுக ஆளுங்கட்சி, திமுக வெற்றி பெற்றது.
அதுதான் திருமங்கலம் ஃபார்முலா. அழகிரி ஆரம்பித்து வைத்தது அங்குதான். திருமங்கலத்திலே ஆரம்பித்து அதை பெண்ணாகரத்திலே வந்து நடைமுறைப்படுத்தினார்கள். ஓட்டுக்கு பணம் கொடுப்பது என்கின்ற அந்த ஜனநாயக நெறிமுறையை, அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற செயலை, அந்த ஜனநாயக விரோத போக்கை அழகிரி பெண்ணாகரத்திலும் கடைபிடித்தார். ஆகவேதான் திமுக அங்கே வெற்றி பெற்றது. இவர் சொல்வதை போல இவர் உழைத்து, இவர் போய் மக்களை சந்தித்து, இவர் பேசியதால், இவர் கேட்டுக்கொண்டதால் பெண்ணாகரத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளவு ஓட்டுகளை வாங்கவில்லை. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் முகாமிட்டார். ஒவ்வொரு கிராமமாக அவர் திண்ணை பிரச்சாரம் நடத்தினார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவை நம்முடைய தொகுதிக்கு வந்து நம்மோடு நின்று பேசி நம்மை ஒரு அமைப்பாக திரட்டுகிறார், நம்முடைய ஆதரவை கேட்கிறார். ஆகவே இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்று பெண்ணாகரம் தொகுதி மக்கள் டாக்டர் ஐயாவிற்காக ஓட்டு போட்டார்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஓட்டு போட்டார்கள். அதனால்தான் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் 2ஆம் இடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றது. அதிமுகவிற்கு டெபாசிட் போனது. இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த வேல்முருகன் எப்படி வேண்டுமானாலும் பொய் பேசலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி ஆதரித்து பேசுவது, இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பேசுவது. திமுகவிற்கு எதிராக பேச வேண்டும் என்றால் அடுத்த நிமிடம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பது. ஏன் இதை செய்கிறார் என்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் எப்பொழுதெல்லாம் வேல்முருகன் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்களோ அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக இருப்பதை போல காட்டிக்கொள்வது. உடனே சரி, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியர் சமூக இளைஞர்களும் சரி வேல்முருகன் திருந்தி விட்டார் என்று நினைக்கின்ற பொழுது அடுத்த நிமிடம் அந்தர்பல்ட்டி அடித்து அறிவாலயத்திற்கு காவடி தூக்குவது, அடுத்த நிமிடம் தன்னுடைய அவதூறு பிரச்சாரத்தை ஆரம்பிப்பது. ஒரு பேட்டியில் 2-3 நாட்களுக்கு முன்புதான் சொல்லியிருக்கிறார், திருமாவளவன், பாமக, வேல்முருகன் இணைய மாட்டார்கள் என்று நினைக்கிறீர்களா? காலம் இப்படியே போய்விடும் என்று நினைக்கிறீர்களா என்று திமுகவிற்கு பதில் சொல்லிவிட்டு அடுத்த நாள் அந்தர்பல்ட்டி அடிக்கிறார், நான் பாட்டாளி மக்கள் கட்சியை விட வளர்ந்து விட்டேன். இப்படி சொல்வதால் வேல்முருகன் அவர்களே உங்களுக்கு என்ன பெருமை இருக்கிறது? நான் என்ன கேட்கிறேன், வேல்முருகன் அவர்களே, நீங்கள் நான் திமுகவை விட வளர்ந்து விட்டேன், ஆகவே நான் தனித்து போட்டியிடுகிறேன் என்று சொல்லுங்கள், நிச்சயம் வரவேற்கிறோம். அல்லது அதிமுகவை விட வளர்ந்து விட்டேன், காங்கிரஸ் கட்சியை விட வளர்ந்து விட்டேன் என்று சொன்னால் சரி பரவாயில்லை, வேல்முருகன் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து போய் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து திமுகவை விட வளர்ந்து விட்டார் என்று ஏதோ கொஞ்சம் திருப்தி அடையலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தான் உங்களுக்கு அடையாளம் தந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி தான் உங்களுக்கு 2 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கியது. இந்த கட்சியை விட்டு வெளியே போய் நான் பாட்டாளி மக்கள் கட்சியை விட வளர்ந்து விட்டேன் என்று சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இரண்டாவது, பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்தேன் என்று சொல்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நீங்கள் வருகின்ற பொழுது எத்தனை கோடியோடு வந்தீர்கள்?
தோளில் போட்ட துண்டோடு வந்தீர்கள், வேறு ஒன்றும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்த பிறகு இரண்டு முறை எம்எல்ஏ. நீங்கள் சாலை மறியல் போராட்டத்திலே கலந்து கொண்டு அங்கே ரத்தம் சிந்திய போராட்டத்திலே இருந்தவர்கள் அல்ல. சாலை மறியல் போராட்டத்திலே கலந்து கொண்டு ரத்தம் சிந்தியவர்களெல்லாம் இன்று வரை எந்த ஒரு பதவியும் கிடைக்காமல் தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் வந்த வேகத்தில் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராகி கோடிகளை சம்பாதித்து விட்டு இவர்கள் ஏதோ பெண்ணாகரம் தொகுதியில் போய் கோடியில் செலவு செய்தார்களாம். பாட்டாளி மக்கள் கட்சியை வைத்து பல கோடி சம்பாதித்தவர் தான் வேல்முருகன். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செலவு செய்தேன் என்று சொல்வது மிகவும் மோசமான அயோக்கியத்தனம். இதை வேல்முருகன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வேல்முருகன் அவர்களை உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்ய வேண்டாம், பாலருந்திய மார்பகத்தையே அறுத்தெறிய வேண்டாம் என கேட்டுக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.